நான் கற்றது அந்த அம்மா கூட கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்த பொருட்கள் நேர்லேயே போய் வாங்கணும்னு தான் நினச்சேன். ட்ரெஸ் போயிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தால டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி கீரை தான் கடைஞ்சேன். அதை கூட பருப்பு கடைஞ்சேன்னு சொல்லியிருப்பேன். கீரை தான் கடைஞ்சேன். அது வணக்கம். Vlog எடுக்கணும்னு யோசிக்கலை, ஆனால் எடுத்து இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் சரி இதையும் போட்டுருவோம் அப்படின்ட்டேன். நேற்று ஷாப்பிங் போயிருந்தேன் ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதுக்காக. இந்த வாட்டி என்ன பண்ணேன்னா, நான் கற்றது அந்த அம்மா கூட கடை வந்து இங்கே இருக்குது, அங்கே போயிட்டு நேர்லேயே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நேற்று வாங்கினேன். காம்போவாக பருப்பு பொடி, அப்புறம் எல்லா பொடிகளும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கான பாக்கெட்டு. நான் அதையும் காட்டுறேன். என்னென்னா எனக்கு இந்த அப்பளம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது சமைக்கும்போது தான் எனக்கு சரி இதை எடுத்துகிட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கருவேப்பிலை அப்பளமாக பொரித்ததும் பாருங்கள் இப்படி வந்தது. நான் மொதல் வந்து எண்ணெய் காயறதுக்குள்ளே போட்டேன், அதனால் இப்படி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த பொடி வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. இது வந்து கருவேப்பிலையெல்லாம் அரைச்சி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அரைச்சி போட்டு பண்ணியிருக்காங்க. கருவேப்பிலை போட்ட அப்பளம் இது. இது பொரித்து என் பையனுக்கு இப்போ லஞ்ச் கட்டிட்டேன் ஃபஸ்ட்டு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கருவேப்பிலை பண்ண வத்தல் இது, அரிசி வத்தல் சூப்பராக இருக்குது. இது இது ஒரு பேக்கெட் வாங்கினேன். அந்த பாருங்கள் இந்த பொடியெல்லாம் இருக்கும், பருப்பு பொடி. நான் ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணேன்னா நெய் ஊற்றி தம்பிக்கு பருப்பு பொடியும் எள்ளு பொடியும் ரெண்டையும் கலந்துட்டு கொடுத்து அனுப்பினேன். அப்புறம் இன்னும் பொடியெல்லாம் கூட இருக்குது, காட்டுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி சமையல் வந்து நான் பருப்பு தான் கடைஞ்சிட்ருக்கேன். பருப்பு கடைஞ்சிட்டு வெண்டைக்காய், சரி அதோடைய இந்த அப்பளம் பொரிக்கும் போது காட்டலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி அதான் இதோடவே சேர்ந்து என்னென்ன அந்த கடையில் நான் கற்றது அம்மாவோட கடையில் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இது வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக அடுப்பை நான் நிறுத்திட்டேன். பொரிச்சிக்கிட்டு தான் இருந்தேன். எண்ணெய் ரொம்ப காஞ்சதா அதனால் நிறுத்திட்டேன். இன்னும் பொரிக்கணும். சரி இருந்தாலும் பருப்பெல்லாம் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். அந்த காம்போவில் பார்த்திங்கன்னா இப்போ எடுத்திருக்கேன் வெளியில் என்னென்னா பருப்பு பொடியும் இந்த இது என்னது எள்ளு பொடியும், ஆமாம் எள்ளு பொடியும் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நெய் போட்டு என் பையனுக்கு பிசைஞ்சு கொடுத்தேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா என் பையனுக்கு எப்போயுமே நான் பருப்பு பொடி இந்த மாதிரி நான் பொடி அரைச்சி அதில் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டேன்னா ஈஸியாக சாப்பிட்டுப்பான். அவனுக்கு அந்த ஸ்பைசஸாக இருக்கிறது பிடிக்கும். கரெக்டான காரம் போட்டிருக்காங்க, எனக்கு அதனால் அது பிடிச்சிருக்கு. ஆனால் நான் பருப்பு பொடி வந்து இந்த டேஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் செய்வேன். இதுவும் நல்லாயிருக்கு, நான் வேறு மாதிரியும் செய்வேன். ஆனால் இந்த வாட்டி வந்து நான் அங்கே போய் வாங்கி பார்க்கணும் அப்படின்னு தான் போனேன். எனக்கு ஃபஸ்ட்டு இது பொரித்து சாப்பிட்டேன்னா இது ரொம்ப பிடிச்சிருச்சு. அதே மாதிரி ரெண்டு பொடியும் கலந்து நான் சம் சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறதையும் காட்டுறேன். கருவேப்பிலை பொடி, பூண்டு பொடி, கொள்ளு பொடி, இட்லி பொடி, எள்ளு பொடி, முடக் முடக்கற்றான் பொடி, வல்லாரை பொடி, பிரண்டை பொடி, பருப்பு பொடி, புளியோதரை சாத பொடியாக. இந்த வாட்டி நம்ம அங்கே போய் வாங்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போனேன். லாஸ்ட் மந்தே அம்மா இந்த அம்மாவை நான் வந்துட்டு நான் பார்த்தேன்.
கோயம்புத்தூரில் ஒரு ஒரு வழியில் போகிறப்ப நான் பார்த்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பேச முடிஞ்சிச்சு. நானும் டூ வீலரில் போய்கிட்டு இருந்தேன், அம்மாவும் ஆட்டோவில் போயிட்டு இருந்தாங்க. நான் கண்டிப்பாக உங்கள் கடைக்கு வருவோம்மான்னு சொல்லியிருந்தேன். அவங்க கடைக்கு நேற்று ஈவினிங் போனேன். பிரியா இருந்தாங்க. அவங்களோட பொண்ணு, இன்னொரு பொண்ணு இருப்பாங்க. அவங்க அவங்க ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு இந்த பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இதில் இன்றைக்கி ரெண்டு பொடியும் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாக நல்லா இருந்துச்சு. அதே போல் இந்த வத்தல் பாக்கெட் பிரித்து செஞ்சுட்டேன். இந்த வத்தல் நல்லா இருக்குது. இன்னும் பொரிக்கணும். நான் ஆனாலும் சரி இந்த வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக நிப்பாட்டிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு என்னென்னா இது சும்மாவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இது. சரி, இந்த பொடி, இந்த பத் பத்து பொடியும் இருக்கிறது வந்து ஓ தனித்தனியாக வாங்கினாக்கா hundred grams each hundred grams பாக்கெட்டாக தனியாக வாங்கினோன்னா எட்நூற்றம்பது ரூபா வரும்க்கா. இப்போ காம்போ போய்கிட்டு இருக்கிறதால ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. சரி, எல்லாமே ட்ரை பண்ணலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு. அப்புறம் இது வந்து காலையில் தம்பிக்கு வந்து கஞ்சி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். ஸ்கூலுக்கு தான் கொடுத்து அனுப்பியிருக்கேன். மறந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அவனுக்கு காலையில் பூஸ்ட் கொடுத்துட்டேன். இது வாங்கினதே மறந்துட்டேன். எப்பயும் நமக்கு பழக்கம், பூஸ்ட் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி ஆக்சுவலி அவன் தேங்காய் பால் தோசை மாதிரி தேங்காய் பால் ஊற்றின ஐட்டம்ஸு, அப்புறம் என்ன சொல்கிறது, இனிப்பு அடை, அதாவது பேன் கேக் மாதிரி ஊற்றி கொடுத்தாலாம் சாப்பிடுவான். ஸோ அது மாதிரி செஞ்சு கொடுப்பேன். இந்த வாட்டி என்ன சொன்னேன், உனக்கு இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் கஞ்சியும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம அங்கேயே போய் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பேக்கெட் வந்து நூறுரூபா. கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் உளுந்து, பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு இதை அரைச்சிருக்காங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த பேக்கெட் ஆக்சுவலி. இது ஒன்று வாங்கினேன். காலையில் கஞ்சி வச்சு நானும் குடித்தேன், தம்பிக்கும் கொடுத்து அனுப்பினேன். அப்புறம் இந்த அரிசி, இந்த வத்தல் வாங்கினேன். இது எவ்வளோன்னு எனக்கு மறந்து போச்சே. இது இது எனக்கு மறந்து போச்சு ரேட்டு. பில் தான் வேணால் பார்க்கணும். நான் வேணால் பில்லு பார்த்துட்டு இன்னொரு வாட்டி சொல்கிறேன். இது வந்து எவ்வளோன்னு எனக்கு தெரில. எனக்கு இந்த அரிசி பிடிக்கும், இந்த வத்தல் பிடிக்கும். ஆ இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த பேக்கெட் வந்து இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இது ஹண்ட்ரட் ருபீஸ், இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகே, இது எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன். சரி, இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். நான் கிச்சனில் இருக்கிறதெல்லாம் அப்படியே வச்சு எடுக்கிறேன். ம் இந்த நெய் வாங்கினேன், அதையும் மறந்துட்டேன். இந்த பசு நெய் நானூற்றி ஐம்பது ரூபா அரை லிட்டர். இதுவும் வாங்கினேன். ஆக்சுவலி மொத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வத்தல் இந்த பேக்கெட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், இது ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ், இது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ், அப்புறம் இது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ், அப்புறம் இந்த ந நெய், இது எல்லாமே சேர்ந்து thousand two hundred and twenty two rupees வந்துச்சு. எனக்கு ஹாப்பி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த வத்தல்லாம் பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வத்தல் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு இது இனிமேல் தான் செய்ய போகிறேன். அதுவும் செஞ்சேன்னா நான் சொல்கிறேன்.
ஸோ இந்த பொடிகளும் நெய்யும். ஆ தேன் வாங்கினேன். சின்னதாக ஒரு தேன் பாக்கெட் வாங்கினேன். தொண்ணூறுரூபா. சின்ன நெய் வாங்கி தேன் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோ தேன், இது வந்து நைன்ட்டி ருபீஸ். இதுவும் வாங்கினேன். இதோட வெங்காய வத்தலையும் வறுத்தலான்னு வறுத்துட்டேன். இதையும் வறுத்து சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்லாயிருக்கு. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பொடியில் கருவேப்பிலை போட்ட வத்தல். அங்கங்கே ஒளறி ஒளறி பேசியிருப்பேன், பருப்புன்னு பேசியிருப்பேன் பொடிக்கு. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லிட்ரலி நார்மல் ஹோம் மேக்கரோட vlog தான் இது. அப்படியே ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் போட்டுட்ருக்கேன். என்ன தோணுதோ அதை பேசி போட்டுட்ருக்கேன். இது வந்து வாங்கிட்டு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு தான். இது வந்து வெங்காய வத்தல், சின்ன வெங்காய வத்தல்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் டேஸ்ட் இருக்குது. நான் சாப்பிட்டது சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். போயிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்ததில் டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் எனக்கு தோண என்னென்னு டீப்பாக எனக்கு தோணலை. இது மட்டும் கருவேப்பிலை வத்தல்னு அந்த பாப்பா சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து வெங்காய வத்தல் தான். எங்கள் வீட்டில் வெங்காய வத்தல் தான் போடுவாங்க. டப்பு டப்புன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓகே, வேறு என்ன எல்லாமே சொல்லிட்டேன். நெய் வாங்கிட்டேன், தேன் வாங்கிட்டேன், எல்லாமே சொல்லிட்டேன். இந்த வத்தலையும் பொரிச்சிட்டேன். மற்ற பருப்பு பொடிகளும் நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்கிறேன். ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு. நான் கற்றது அந்த அம்மா கூட கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்த பொருட்கள் நேர்லேயே போய் வாங்கணும்னு தான் நினச்சேன். ட்ரெஸ் கூட இருந்தது, பட் ஆனால் நான் ட்ரெஸ் வாங்கிக்கலை. காஸ்மெட்டிக்ஸு நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் ஆனால் டிஷர்ட் வாங்கலான்னு நினச்சேன். எனக்கு வந்து இப்போ அவங்க நாலு அஞ்சு ஆறு மூணு தேதியிலையும் போட்டிருந்தாங்க. மேலே மாதிரி போட்டு அவங்க முடிஞ்சிடுச்சு. அதனால் எனக்கு ஓகே இது வாங்கிக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் பார்க்கலான்னு வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இது ஹாப்பி ஷாப்பிங் தான். இன்றைக்கி கீரை தான் கடைஞ்சேன். அதை கூட பருப்பு கடைஞ்சேன்னு சொல்லியிருப்பேன். கீரை தான் கடைஞ்சேன். அதுக்கு வந்து முட்டை பொரியல் செஞ்சுருக்கேன். பாருங்கள், கீரை கடைஞ்சிட்டு வெண்டைக்காய் பொரியல் தம்பிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். அதனால் கொஞ்சமாக இருக்குது ரைஸ். இதுதான் இன்றைக்கி லன்ச் மெனுவும் கூட. ஓகே, இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Next vlogல பார்க்கலாம்.